VVbujji kids.
காட்டில் ஒரு வெயில் நாள். சிங்கம் மரத்தடியில் உலா வருகிறது. ஏய் குட்டிகளே, சூரியனைப் பற்றிய கதையை கேட்க வேண்டுமா? குட்டிகள், ஆமாம் ஆமாம் சிங்கப்பா சொல்லுங்க. ஒரு காலத்தில் சூரியன் வானில் ஒரு பெரிய நெருப்பு பந்தாக இருந்தது. இது மிகவும் பெரியது. அதன் உள்ளே மில்லியன் கணக்கான பூமிகளை பொருத்த முடியும். நேரடி தொலைநோக்கியில் சூரியனை நம்மால் பார்க்க முடியாது. சூரியனை பார்க்க வேறு சில லென்ஸ்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இப்போது நீங்கள் சூரியனை பார்க்க முடியும். ஒரு பெரிய நெருப்பு பந்து போல் தெரிகிறது. சிங்கம், சூரியன் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற சூடான வாயுக்களால் ஆனது. இந்த வாயுக்கள் மிகவும் பிரகாசமாக எரிந்து நமக்கு ஒளியையும் வெப்பத்தையும் தருகின்றன. காட்டில் சூரியன் பிரகாசமாக பிரகாசிக்கிறது. சூரியனின் வெப்பம் இல்லாமல் நமது கிரகம் மிகவும் குளிராகவும் இருட்டாகவும் இருக்கும். தாவரங்கள் வளரவும் விலங்குகள் சூடாக இருக்கவும் உதவுவது சூரியன். சூரிய ஒளியில் சார்ந்து வளரும் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்கள். சூரியன் நம்மிடமிருந்து வெகு தொலைவில் உள்ளது. ஆனால் அதன் ஒளி பூமியை அடைய 8 நிமிடங்கள் மட்டுமே ஆகும். ஆச்சரியமாக இல்லையா? குட்டிகள், ஆஹா, அதனால் தான் காலையில் சூரியன் உதித்து மாலையில் மறைவதை பார்க்கிறோம். இது வானத்தில் பயணிக்கும் ஒரு பெரிய பிரகாசமான பந்து போன்றது. சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும் சிங்கமும் குட்டிகளும். எனவே சூரியன் நமக்கு ஒளியையும் வெப்பத்தையும் தரும் ஒரு மாபெரும் நெருப்பு பந்து என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பூமியில் வாழ்வதற்கு இது மிகவும் முக்கியமானது. குட்டிகள், நன்றி சிங்கமப்பா. இன்று நாம் சூரியனைப் பற்றி சில உண்மைகளை அறிந்து கொண்டோம்.
VVbujji kids.
ஒரு காலத்தில் யானைகள் எல்லாம் விளையாடிக் கொண்டிருந்தது. இரவு நேரம் வஹி மற்றும் வைஷு என்னும் யானை தூங்கும் நேரம் ஒரு கனவு வந்தது. அடுத்த நாள் வாஹி யானை தன் கனவை பற்றி தன் தாய் மற்றும் சகோதரியிடம் கூறுகிறது. விண்வெளியில் பயணம் செய்தேன் அம்மா. அங்கே சிறியதாக மிகவும் சுருண்ட ஒரு கிரகத்தை பார்த்தேன். அதுதான் மெர்குரி, தமிழில் புதன் கிரகம். அது சூரியனுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்ததால் மிகவும் வெப்பமாக இருந்தது. சூரியனின் ஒளி அதன் மேல் பட்டு மின்னியது. மெர்க்குரியில் பெரிய பெரிய பள்ளங்கள் இருந்தன. அவை சந்திரனில் இருப்பதைப் போலவே இருந்தன. மெர்க்குரியில் காற்று இல்லை. அதனால் அங்கே எந்த சத்தமும் கேட்கவில்லை. மிகவும் அமைதியாக இருந்தது. நான் மெர்க்குரியில் நடக்க முடியாது. அதிக வெப்பத்தால் என் கால்கள் எரிந்துவிடும். ஆனால் அங்கிருந்து சூரியனை நேராக பார்க்க முடிந்தது. அது மிகவும் பிரகாசமாக இருந்தது. மெர்க்குரி மிகவும் சுவாரஸ்யமான கிரகம். ஆனால் அங்கே வாழ முடியாது. மிகவும் வெப்பமாக இருப்பதால் எந்த உயிரினமும் அங்கே வாழ முடியாது. என்ன அம்மா, நான் சொல்லுறது சரிதான்? ஆமாம், சரிதான்.
VVbujji kids.
ஒரு காலத்தில் ஜிராஃப்கள் சுதந்திரமாக சுற்றித் திரிந்த ஒரு தொலைதூர நாட்டில் வேன்ஷு என்ற ஆர்வமிக்க சிறிய ஜிராஃப் வாழ்ந்தாள். அவளது உயரமான நீண்ட கழுத்துடைய அவள் தோழிகளுடன் விளையாடுவதில்லை. மாறாக வேன்சுக்கு நட்சத்திரங்களில் அதிக ஆர்வம் இருந்தது. ஒவ்வொரு இரவும் அவள் வானத்தை பார்த்து மிக நெருக்கமாக இருந்தாலும் மிக தொலைவில் இருப்பது போல் தோன்றிய ஒளிரும் விளக்குகளைப் பற்றி யோசிப்பாள். ஒரு மாலை வேன்ஷு நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தபோது அமானுஷ்ய ஒளியுடன் ஒளிரும் ஒரு குறிப்பிட்ட பிரகாசமான நட்சத்திரத்தை அவள் கவனித்தாள். அந்த நட்சத்திரம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது என்று அவள் தனக்குள் நினைத்தாள். அந்த நட்சத்திரம் அவளது கனவுகளில் வந்து அவளை ஒரு அழகான கிரகத்திற்கு அழைத்தது. அடுத்த நாள் வேன்ஷு அந்த மர்ம நட்சத்திரத்தை பற்றி மேலும் அறிய ஒரு பயணம் மேற்கொள்ள முடிவு செய்தாள். நட்சத்திர கூட்டங்களின் வரைபடத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவள் நடக்கத் தொடங்கினாள். நாட்கள் வாரங்களாக மாறின. மேலும் வேன்சின் பயணம் நீண்டதும் கடினமானதும் ஆகும். அவள் விரிந்த பாலைவனங்களை கடந்து உயரமான மலைகளை ஏறி ஆழமான ஆறுகளை கடந்தாள். இறுதியாக அவள் ஒரு மாயாஜால வாயிலை அடைந்தாள். வாயிலை திறந்ததும் அவள் ஒரு அழகான ஒளிரும் உலகில் நுழைந்தாள். அதுதான் அவள் கனவு கண்ட நட்சத்திரம். ஆனால் வேன்ஷு விரைவில் கிரகத்தின் உண்மையான தன்மையை கண்டறிந்தாள். வீனஸ் மிகவும் சூடானது மற்றும் வறண்டது. அதன் வளிமண்டலம் நச்சுத்தன்மை வாய்ந்தது, மேலும் அதன் மேற்பரப்பு எரிமலைகளால் நிறைந்திருந்தது. வளிமண்டலம் மிகவும் தடிமனாக இருப்பதால் அதன் மேற்பரப்பில் 90 விழுக்காடு சூரிய ஒளி மட்டுமே செல்கிறது. இதனால் வீனஸின் மேற்பரப்பு மிகவும் இருட்டாக இருக்கும். வீனஸ் வளிமண்டலத்தில் மிகவும் அதிக அழுத்தம் உள்ளது. இது பூமியின் கடலின் ஆழத்தில் 900 மீட்டர் ஆழத்தில் உள்ள அழுத்தத்தை விட அதிகமாக உள்ளது. வீனஸ் வளிமண்டலத்தில் சல்பூரிக் அமிலம் உள்ளது. இது மழை பெய்து வீனஸின் மேற்பரப்பில் அமில கடல்களை உருவாக்குகிறது. வீனஸ் வளிமண்டலத்தில் காற்று மிகவும் வேகமாக வீசுகிறது. இது பூமியின் காற்றை விட 10 மடங்கு வேகமாக வீசுகிறது. வீனஸ் வளிமண்டலத்தில் மின்னல் இடிக்கும். இது பூமியின் மின்னலை விட 10 மடங்கு அதிகமாக இடிக்கும். வீனஸ் வளிமண்டலத்தில் வானவில் உருவாகாது. இதற்கு காரணம் வீனஸின் வளிமண்டலத்தில் நீர் நீராவிகள் இல்லை. வீனஸில் வளிமண்டலத்தில் ஒளி வளைந்து செல்கிறது. இதனால் வீனஸில் சூரியன் பூமியில் பார்க்கும் விதத்தில் பார்க்க முடியாது. வீனஸ் கிரகம் வளிமண்டலத்தில் சூரியன் கருப்பு நிறத்தில் தெரியும். இதற்கு காரணம் வீனஸின் வளிமண்டலத்தில் சூரிய ஒளி சிதறடிக்கப்படுகிறது. வீனஸ் கிரகம் வளிமண்டலத்தில் சூரியன் மேற்கில் உதித்து கிழக்கில் மறையும். இதற்கு காரணம் வீனஸின் சுழற்சி திசை பூமிக்கு எதிர் திசையில் உள்ளது. அவளது கனவு கிரகம் உண்மையில் வாழ முடியாத ஒரு இடம் என்பதை அவள் புரிந்து கொண்டாள்.
வேன்ஷு மிகவும் ஏமாற்றமடைந்தாள். ஆனால் அவள் தனது பயணத்திலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொண்டாள். அவள் உண்மையான நட்பு மற்றும் வீட்டின் முக்கியத்துவத்தை உணர்ந்தாள். தனது நண்பர்களையும் குடும்பத்தையும் நினைத்துக்கொண்டு வேன்ஷு வீடு திரும்ப முடிவு செய்தாள். அவள் மாயாஜால வாயிலை கடந்து தன் வீட்டிற்கு வந்தாள். வீட்டிற்கு வந்ததும் வேன்ஷு தனது அனுபவங்களை தனது நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டாள். அவளது கதை அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அன்று முதல் வேன்ஷு வானத்தை பார்க்கும்போது அவள் தனது பயணத்தை நினைவுபடுத்திக் கொண்டாள்.
VVbujji kids.
பூமி கதை. ஒரு காலத்தில் அருண் என்ற ஞானமான மூத்த கரடி தாத்தா வாழ்ந்தது. ஒவ்வொரு இரவும் அவர் தனது குட்டி கரடிகளைத் திரட்டி அண்டவெளியைப் பற்றிய கதைகளைச் சொல்லுவார். ஒரு இரவு அவர் பூமி பற்றிய கதையைத் தொடங்கினார். பண்டை காலத்தில் பிரபஞ்சம் இளமையாக இருந்தபோது ஒரு சிறிய கிரகம் உருவானது. அது அற்புதமான அழகான இடமாக இருந்தது. நீலக் கடல்களாலும் பச்சை பிரதேசங்களாலும் மூடப்பட்டிருந்தது. சூரியன் அதன் மேற்பரப்பை வெப்பப்படுத்தியது. வாழ்க்கை வளரத் தொடங்கியது. இந்த கிரகத்தில் அனைத்து வடிவங்களிலும் அளவுகளிலும் உயிரினங்கள் இருந்தன. வலிமையான சிங்கங்கள், பறக்கும் கழுகுகள் மற்றும் அமைதியான மான் இருந்தன. கடல்களில் டால்பின்கள் விளையாடி திமிங்கலங்கள் பாடின. நிலத்தில் மனிதர்கள் நகரங்களையும் கிராமங்களையும் கட்டினர். விவசாயம் செய்யக் கற்றுக்கொண்டனர். உலகைச் சுற்றி ஆராய்ந்தனர். ஆனால் பூமிக்கும் சவால்கள் இருந்தன. புயல்கள் சீறி, நிலநடுக்கங்கள் தரையை அதிர்வுபடுத்தின. எரிமலைகள் வெடித்தன. அதிக கனமழை பெய்தது. இருப்பினும் இந்த துன்பங்களுக்கிடையே பூமியில் வாழ்க்கை நிலைத்தது. மனிதர்கள் தங்களை தகவமைத்துக் கொள்ளவும் வெற்றி பெறவும் கற்றுக்கொண்டனர். அவர்கள் தங்கள் கிரகத்தை பராமரிக்கத் தொடர்ந்தனர். இன்று பூமி அழகான உற்சாகமான இடமாக உள்ளது. இது எண்ணற்ற உயிரினங்களுக்கு இல்லமாகும். இது ஒரு பிரகாசமான எதிர்காலத்திற்கான வாக்குறுதியை கொண்டுள்ளது. எனவே நாம் எப்போதும் நம் கிரகத்தை பேணவும் பாதுகாக்கவும் நினைவில் கொள்வோம். அருண் தாத்தா தனது கதையை முடித்தபோது குட்டி கரடிகள் விண்மீன் வானை பார்த்தன. அவர்களின் கண்கள் ஆச்சரியத்தில் நிறைந்தன. பூமியில் இருப்பதை அறிந்தனர். இது அற்புதம் மற்றும் மர்மத்தின் இடமாக இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டேன் தாத்தா என்று கூறினர்.
VVbujji kids.
செவ்வாய் கிரகத்துக்கு செல்லும் முயல். ஒரு அழகான கிராமத்தில் முயல்கள் எல்லாம் வாழ்ந்து வந்தனர். அதில் வெங்கட் என்ற முயல் விண்கலம் விண்வெளி மீது அதிக ஆர்வம் காட்டி வருகின்றது. ஒரு நாள் வெங்கட் முயல் தனது வீட்டில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் செவ்வாய் கிரகத்தை பற்றி படித்தார். செவ்வாய் கிரகம் சிவப்பு நிறத்தில் இருப்பதாகவும் அதில் உயிர்கள் வாழ முடியாது என்றும் படித்தார். இதை பற்றி தனது குடும்பத்துடன் சொல்ல வேண்டும் என்று நினைத்து அனைவரையும் அழைத்து செவ்வாய் கிரகத்தை பற்றி சொல்ல ஆரம்பித்தார்.
குட்டி பசங்களா, செவ்வாய் கிரகம் ஒரு சிவப்பு கிரகம் ஆகும். செவ்வாய் என்பது சூரிய குடும்பத்தில் சூரியனிலிருந்து நான்காவது கோளாகும். இது அதன் சிவப்பு நிறத்திற்காக அறியப்படுகிறது. இந்த சிவப்பு நிறம் அதன் மண்ணில் உள்ள இரும்பு ஆக்சைடு காரணமாக ஏற்படுகிறது. அதிக குளிர்காலநிலையை கொண்டுள்ளது. பாலைவனம் போன்ற நிலப்பரப்புடன் உள்ளது. அப்பா, நமது பூமியில் இருப்பதைப் போல நிலவு செவ்வாய் கிரகத்தில் இருக்கின்றதா அப்பா?
ஆம். இரண்டு துணைக்கோள்கள் உள்ளன. ஃபோபோஸ் மற்றும் டெய்மோஸ் எனப்படும் இரண்டு நீலா உள்ளன.
அப்படியா அப்பா, அப்போ உயிரினங்கள் வாழ்க்கைக்கான சாத்தியம் இருக்கிறதா? விஞ்ஞானிகள் செவ்வாயில் உயிர் வாழ்க்கை இருக்கலாம் என்று நம்புகின்றனர்.
அப்போது முயல் குட்டிகளின் அம்மா வந்தது.
என்னங்க, செவ்வாய் கிரகத்தில் நீர் இருக்கா இல்லையா? நீர் இருந்தால் நாம் கேரட் விவசாயம் செய்து நன்றாக சாப்பிடலாம்.
ஆம், செவ்வாய் கிரகத்தில் நீர் இருப்பதற்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் நீர் ஓடிய தடங்கள், பாறைகளில் நீரின் தாக்கம் மற்றும் துருவப் பகுதிகளில் பனிக்கட்டிகளின் இருப்பு போன்றவை அடங்கும். இருப்பினும், தற்போது செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பில் திரவ நீர் நிலையானதாக இல்லை. ஏனெனில் செவ்வாயின் குறைந்த அழுத்தம் காரணமாக திரவ நீர் விரைவாக ஆவியாகிவிடும். சரிங்க அப்பா, நாம் செவ்வாய் கிரகத்திற்கு சென்ற பிறகு நமது பூமியில் வாழும் மக்களிடம் மற்றும் என்னுடைய நண்பர்கள் உடன் பேச வேண்டும். அதற்கு சேட்டிலைட் இருக்கு அப்பா.
இந்தியாவின் மங்கள்யான் திட்டம் ஒரு வரலாற்று சாதனை. 2013ஆம் ஆண்டு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ செவ்வாய் கோளின் சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக ஒரு ஆய்வுகலத்தை நிலைநிறுத்தியது. இது உலகிலேயே மிகக் குறைந்த செலவில் செவ்வாய் கோளுக்கு அனுப்பப்பட்ட விண்கலம் என்ற பெருமையையும் பெற்றது. மங்கள்யான் ஆய்வுகலம் செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலம், மேற்பரப்பு மற்றும் காலநிலை ஆகியவற்றை ஆராய்ச்சி செய்தது.
இன்று நாம் செவ்வாய் கிரகத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை மற்றுமொரு விண்வெளி தகவல்கள் பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம்.
Thank you for watching. Like, share and subscribe to VVbujji Kids.